தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான வித ஒரு எண்ணத்திலயுமே நான் இதுல கலந்துக்கல ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவியில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்க கெஸ்டா வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க அஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்ட் தான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்ல சார் டாக்ல வர வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வர்சேஷன் நான் வச்சிருக்கேன் ஓகே ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல சோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வேர்ஷன் ஆஃப் த எபிசோட் அதை நீங்க போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பாக கொந்தளிச்சு என்னென்னமோ கவர்மெண்ட் மேலே போட்டுட்ருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் எவ்வளோ மோசமாக அந்த விமர்சனங்கள் போய்ட்டுருக்கு ஆக்சுவலாக நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேலே வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போய்ட்டு இருக்கும்போது டாக் ஹேட்டர்ஸ்க்கும் சரி டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுவும் ஓபியுடைய அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்துல வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் ஆச்சுக்கணும் கேட்டாங்க என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படின்லாம் கேட்டாங்க ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்க பாருங்க நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷயம் மூன்று பகுதியாக நான் பேசினது ஒண்ணு வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா மார்க் பண்ணி வச்சிருக்கும் வந்தா கொலைக்கும் கடிக்கும் ஆள் வந்தா அப்படின்றது தான் நாங்க பதிவு பண்ண ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது பருமணிக்குள்ள யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இந்த நிகழ்ச்சியை ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாது ஒரு ஒரு டிபேட் நடக்கும்போது அது வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தீர்வு தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் தான் இருக்கு மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூ வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்றாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்ல போடுங்க விஜய் டிவிக்கு கேளுங்க கோபி சார்டே கேளுங்க அன் வேர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுச தெரியும் அது போடுவாங்களான்னு ஒரு கேள்விக்கு இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமாக வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணுறது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும்ல நான் எபிசோடு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஸோ எனக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல ஸோ நல்ல விஷயத்த ஒரு தீர்வாக ஒரு விஷயத்தை ஒரு எபிசோட போடாமல் இது வந்து ஒரு பிரச்சனையாக உருமாறியிருது ஸோ அதனால் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம் அதனால நான் அன்பாக எல்லாருங்க சொல்கிறேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்க வராதிங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸா நான் பேசவே இல்லை நாயுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி தான் நாய் பிகேவ் பண்ணும் ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடல பொதுமக்கள் யாரும் தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்திலையுமே நான் இதில் கலந்துக்கல மனிதர்கள் மேல இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனா நான் போன எண்ணமும் வேற அங்கே நடந்தது வேற அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன் உங்கள் அன்பை என்றும் நடும் ஓகே நன்றி லவ் யூ